கட்சியை தேர்தலுக்கு தயார்படுத்துறதுக்கு இந்த மாநாடு
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் இளைஞர்கள் திரண்டுவாங்க.
சூப்பர் சூப்பர், எங்கேயோ போக போறீங்க சார்.
சேர் மட்டுமே ஒன்றரை லட்சம் சேர்கள் போடப்பட்டது. கின்னஸ் ரெக்கார்டுக்காக அவங்க வந்து பார்த்துருக்காங்க. இவ்வளோ பெரிய மாநாடு வரைக்கும் நடந்ததே இல்லை.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. தீயா வேலை செய்யணும் மிஸ்டர் நல்ல தம்பி.
சின்னசாமி தோக்க மாட்டான்டா. சின்ன புத்தி சின்னசாமி சிரிச்சா சீனி வெடி, வெடிச்சா யானை வெடிடா.
வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்கார மாதிரிடா. நாளைக்கு நான் பண்ண போற மேட்ருல நம்ம பசங்க எல்லாம் உறைஞ்சு போய் உட்கார போறானுங்கடா.
என்னாச்சு? லூசு லூசு பிடிச்சிக்கிச்சு அவனுக்கு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இரண்டு கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து சினிமா பாட்டு ஆடல் பாடலாம் கிடையாது. புதுகை பூபாலம் அப்படின்ற ஒரு கலைக்குழுவினர் வந்து ஒரு ஒரு ஆட்சியுடைய சாதனைகள், ஒன்றிய அரசு என்னெல்லாம் நம்ம வந்து நம்ம மாநிலத்தை வந்து நம்மளுடைய உரிமைகள்லாம் பறிக்குதுன்னு ஒரு நகைச்சுவையா இளைஞர்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு நாடகம் நடத்துறாங்க.
திருவிழாவை நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க.
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி போட்டே ஆகணும்,
போட்டே ஆகணும்.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
மொத்த டுட்டோரியலும் உறைஞ்சு போய் நிக்கிற மாதிரி ஏதோ பண்றேன்னா எல்லாம் வெளியே நின்னு சொரிஞ்சிட்டு இருக்காங்க. எங்கடா இருக்க?
பாசே குறைச்சி விட நோக்கே.
திராவிட நாயகர் தளபதி, திராவிட நாயகர் தளபதி.
ஜல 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 ஜல.
ஆனால் எங்களுடைய மாநாடு வந்து ஒரு out and out Dravidian ideology, எங்களுடைய இயக்கத்துடைய கொள்கைகள், இளைஞர் எங்களுடைய வரலாறு, இந்த ரெண்டரை ஆண்டு ஆட்சியுடைய சாதனைகள், இதை எல்லாத்தையும் நம்மளுடைய இளைஞர் கொண்டு போய் சேர்க்கணும்.
ஐயோ முடியல என்னால.
மச்சான் ம்
கட்டுக்கடங்காமல் காத்திருக்கும் கல்லணை வெள்ளம் போல் திரண்டிருக்கும் எனது அருமை மக்களை குஷிப்படுத்த வந்திருக்கும் திண்டுக்கல் ரீட்டாவின் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது
D M K Dravida Munnetra Kazhagam
என்பதை இந்த இடத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடனும் ஆணவத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்க பார் நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
இரண்டு கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து சினிமா பாட்டு ஆடல் பாடலாம் கிடையாது. புதுகை பூபாலம் அப்படின்ற ஒரு கலைக்குழுவினர் வந்து ஒரு ஒரு நகைச்சுவையா இளைஞர்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு நாடகம் நடத்துறாங்க.
சூப்பர்ரா, உண்மையிலேயே நீ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கைன்னு நிரூபிச்சிட்டடா.
இதெல்லாம் நான் முன்னாடியே பண்ணியிருப்பேன். பாவம், நீ வளர வேண்டிய பையன், இதெல்லாம் நீ கத்துக்கணும்னு சொல்லி விட்டு வச்ச.
யாரு பிச்சை மகனா?
நொச்சமவன்.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
டேய், இதெல்லாம் யாரா?
அண்ணே, சேல்ஸ் கேர்ள்ஸ்னே.
சேல்ஸ் கேர்ளா?
சேல்ஸ் கேர்ள்ஸ் பாம்பேல இருந்து கபடி போட்டிக்காக கனி இறக்குமதி பண்ணிருக்காப்ல.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
stalin எங்கள் stalin, நம் கழகம் காக்கும் stalin, கலைஞர் படைக்கு தளபதி நல்ல.
என்ன பிரயோஜனம்? தெருவுல தானே பாடிட்டு இருக்காரு.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
அவசரப்பட்டு கைதறிட்டாங்க. இன்னும் ஒரு பாட்டு இருக்கு.
பாடுறேன்.
திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் udhayanidhi.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா? பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு.
அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன், என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் Udhayanidhi Stalin is most dangerous than Stalin தெரியும் அவர்களுக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
அப்பா வந்துட்டியா? ஐயா வந்துட்டியா? சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா.
இல்ல புரியல.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
அங்க மாதிரியா எவ்வளவு பிரகாசமா நிக்கிறாருன்னு தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையே? சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே.
இந்த இவர் யார் தெரியுதா? தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா பேருக்கும் அறிமுகப்படுத்திடுறேன். இவர் தான் மூன்றாம் கலைஞர், நான்காம் அண்ணா, ஐந்தாவது பெரியார். இவர் வேற யாரும் கிடையாது, mk stalin அவர்களுடைய பேரன், கருணாநிதி அவர்களுடைய கொள்ளு பேரன், udhayanidhi அவர்களுடைய தவ புதல்வன் அவர் தான் இவர்.
ஏன் பீலிங்கி? ஏன்டா பீலிங்கி? அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ. சரி போ, அழக்கூடாது.
udhayanidhi stalin பேசிட்டு இருக்கும்போது சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அவன் கிடக்கான், அவன் ஒரு ஆளுன்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அவன் தாத்தன் வருவான், அப்புறம் அவன் அப்பன் வருவான், அவன் மகன் வருவான். இவங்களையே ஓட்டு போட்டு நாசமா போகணும். ஏ குவார்டர் கொடுத்தானுங்க, காசு கொடுத்தானுங்க, மட்டன் பிரியாணி போறேன்னு சொன்னானுங்க, அதனால வந்தோம். இல்லைன்னா இவனுக்கு பேச்சு கேட்கறதுக்கு எவன் வருவான்? யூடியூப்ல இவன் பேச்சு அவனுக்கு கேட்க முடியாது, நேரில் வேற கேட்கற மாதிரி இருக்கும். அப்படின்னு மூணு சீட்டை போட மாப்பிள, மாப்பிள போடு, ஏய் நீ போடு பங்காளி, ஏ விட்றாத அப்படின்னு சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. udhayanidhi stalin பேசும்போது சீட்டு விளாண்டுட்டு இருக்கான். இதுதான் மாநாட்டுடைய மிகப்பெரிய வெற்றியா.
டேய் மாப்ள, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்ள?
மாமே, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆடியே தீரணும். நூத்தி அறுபத்தி ஒண்ணு புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசை கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விட.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்ள,
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
udhayanidhi stalin அவர்கள் துணை முதல்வர் ஆவாரா இல்லையா, எப்பொழுது ஆக போகிறார் என்பதை பற்றி எல்லோரும் பேச்சு நடந்து கொண்ட பொழுது நம்முடைய udhayanidhi stalin அவர்கள் அவருக்கே உரிய பாங்கோடு, நாங்கள் அமைச்சர்கள் எல்லாருமே முதல்வருக்கு துணையாகத்தான் இருக்கோம், அதனால இதுல தனியாக ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு பதில் சொன்னாரு.
Wow wow man wow. அவருக்கு நானூறுரூவா போல இருக்கு பேமெண்ட்டு. படம் வேற இல்லை, என்ன பண்ணுவார்? கருப்பணி பண்ண படம் எதுவும் இருக்கு பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை.
இல்லை, பெருசாகவும்
என்ன குறும்படம் இருக்காரா? உருட்டாத. படம் இல்லைன்னா படம் இல்லைன்னு சொல்லு. பெருசா எதுவும் இல்லைன்னா என்ன? அவர் என்ன அவதார் ஃபோர்த்து பாட்டு எடுக்கிறாரு?
நக்கல்யா அவனுக்கு.
நாங்களும் கட்சிக்காரங்க தான். நாங்கள் எத்தனை நாள் தூக்கம் முடிச்சு இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வர்றவங்களுக்கு என்ன தெரியுதுங்க? அவங்க பாட்டு என்ன டின்னு அது இது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க அப்படியே வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. முறை கவுண்டர்ல எல்லாத்துக்கும் முறையா போட்டுட்டு இருந்தாங்க. கவுண்டருக்கு அவங்களா ஏறி குதிச்சு வந்து வட்டா அவங்க அவங்க உடச்சி எடுத்துட்டு போறாங்க.
மதுரையில் அவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க, ஸ்பெஷலாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சாப்பாடுலலாம் வந்து பெரிய சொப்பல ஒர்க் பண்ணாங்க, ஒரு பெரிய மாசா காட்டினாங்க.
சிந்தாம ஒத்து எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ, ஐயோ, அட பாவிகளா, ஐயோ.
காலையில பதினொன்றரை மணிக்கு உணவு வழங்கப்படும் அப்படின்னு அமைச்சர் நேரு அறிவிச்சாரு.
அடிச்சுக்காம மெதுவா மெதுவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது.
இதை கேட்டதும் பல மாவட்டங்கள்ல இருந்து பசியோட வந்தவங்க உணவு கூடத்துல இடம் பிடிக்கிறதுக்கு கும்பலா கிளம்பிட்டாங்க. பிரியாணி செய்யற இடத்துல தடுப்புகளை தாண்டி குதிச்சு அண்டாவோட பிரியாணியை சூறையாடிட்டாங்க. நெய், சமைக்காத கறி, இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த ட்ரிப் எப்படியாச்சும் சக்சஸ் பண்ணிட வேண்டியதான்.
Magenta color, oh my god, wow. And my beautiful Color purple,
என்ன அழகு!
So beautiful, so elegant, just looking like a wow. So beautiful, so elegant, just looking like a wow. Black color, wow. Orange, wow, wow, wow.
தூக்குதா?
Magenta color, oh my god, wow.
ah ஏயிர போவான்.
And my beautiful color purple, purple. So beautiful, so elegant, just looking like a wow.
ஐயோ, கிளம்பிருச்சே.
ஸ்டாலினையா, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், மாநாட்டில் திமுகவின் கொள்கைகளை சூப்பராக சொல்லியிருக்கீங்க. குறிப்பா காவாலையா நுவ்வு காவாலையான்னு கொள்கை பரப்பு பாடலுக்கு அழகிகள் போட்ட குத்தாட்டம் இருக்கே, கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
அங்க பார், நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
மாநாட்டுக்கு போறதுக்காக சென்னையிலிருந்து சேலத்துக்கு கிளம்புன சில உடன்பிறப்புகள் திண்டிவனம் பக்கம் ஒரு பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கடைக்காரரோட கையை உடச்சி செயினை பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க. பாவம், உடஞ்ச கையோட பரிதாபமா இருக்காரு கடைக்காரரு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போடா, வெளியே போடா, வெளியே போனானே.
நீட் தேர்வை ஒழிக்க ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு அண்ணன் udhayanidhi கிளம்புனாருல, நினைச்சதை விட அதிகமா எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டாராம்பா. என்ன வாங்கினதை பூரா குப்பையில போட்ட மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காரு.
முக்கியமானது இந்த மாநாட்டில் நடந்த ஒரு கேவலமான செயல். எண்பது லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த எண்பது லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரவு எட்டு மணிக்கு மேல அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த எண்பது லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு? குப்பை தொட்டிக்கு போச்சு. பொய் சொன்னான்னு சொல்லுவான், நீங்க பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
மேடையில பேசுறவங்க புதுமை பெண் திட்டம்னு உருண்டுட்டு இருக்கையில மாநாட்டு வாசல்ல என் பிள்ளை படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு நிர்வாகி கையேந்திட்டு கிடந்தார். அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. ஆதி திராவிடர் அணியில நிர்வாகியா இருக்கிற இவரு தன் மகளோட படிப்பு செலவுக்காக மாநாட்டுக்கு வந்த உடன் பிறப்புகள் கிட்ட நிதியுதவி கேட்டுட்டு இருந்தார். பிஎஸ்சி நர்சிங் படிக்க ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டார். பெரும்பாலான பேர் அந்த திமுக நிர்வாகியை கண்டுக்கவே இல்லை. எப்படி கண்டுப்பாங்க? அங்க வந்தவங்க என்ன கொள்கைக்காக வந்த தொண்டர்களா? பாதி பேருக்கு மேல காசு கொடுத்து கூட்டின கூட்டம்.
மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நமது புரட்சியாளர், மாநாட்டினுடைய தலைவர், எட்டு கோடி தமிழர்களின் பத்து கோடி தலை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
மாநாட்டு தலைவர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களை நான் வணங்குகின்றேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆத்திக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருமார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோடபம் என்கின்ற கொடியை பறக்கவிட்டு.
ஏ மாப்ள, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்ள?
மாமே, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆடியே தீரணும். நூத்தி அறுபத்தி ஒண்ணு புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசு கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விடுப்பா.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்ள, கொடுத்துடலாம் மாப்ள.
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வருங்கிறாங்க.
நானா? என்ன கிட்ட கொடுத்துடுற நீ? உங்களால முடியும்.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைவரே, நம்பர் ஒன் முதலமைச்சர் அவர்களே, உங்களை நீட்டி கை நாட்டுகிறது.
Is it?
அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம், அதையும் ஒரு கை பார்ப்போம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
அப்படி நீங்கள் போகும் பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த அந்த பாதை, இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் udhayanidhi stalin இருக்கின்றார்.
எந்த பயனும் இல்லை.
ஆனா நம்முடைய சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, இயக்கத்துடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக, நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இருக்க போகுது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
பொன்முடி மீதான உயர்நீதிமன்ற தீர்ப்பு வெளியானதுக்கு அப்புறமா அவரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுச்சு. சரணடைகிறதுக்கு ஒரு மாசம் அவகாசம் இருந்த நிலையில உச்சநீதிமன்றத்தை அணுகி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாங்க. அதுக்கு பொன்முடியோட வயசையும் உடல்நிலையுமே காரணமா சொன்னாங்க. அதுக்காகத்தான் அவருக்கு சரணடைகிறதுல இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
இளைஞரணி செயலாளர் udhayanidhi வாழ்கவே.
ஆனா பொன்முடி விழுப்புரத்துல நடந்த இளைஞரணி சுடர் ஓட்டத்துல உரத்த குரல்ல கோஷம் எழுப்பி பயணிச்சாரு. அதே போல சேலத்துல நடந்த இளைஞரணி மாநாட்டுல நல்ல உடல்நிலையோடு கலந்துகிட்டதும் பேசுபொருளாகி இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் தளபதி வாழ்க வாழ்க
எந்த காரணத்தை சொல்லி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாரோ அதுக்கு நேர் எதிரா கட்சி மாநாட்டுல ஆக்டிவா இருந்தாரு பொன்முடிங்கிற ஆதாரத்தோட அவர் சரணடைகிறதுல இருந்து அளித்த விலக்க திரும்ப பெறணுங்கிற வழக்க மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறாங்க எதிர்த்தரப்பினர்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இன்னைக்கு பலர் ஆச்சரியமா பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்ல. ஆனா இப்போ தொடர்ந்து அனைத்து தேர்தலையும் மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி. எப்படி இந்த வெற்றியை பெற முடிகிறது நம்மால்?
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
உங்க எண்ணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. ஏன்னா இந்த இயக்கத்தை இப்பொழுது வழிநடத்துவது முத்துவேல் கருணாநிதி stalin என்ற ஒரு மாபெரும் தலைவர்.
ஆறாம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். உங்களுடைய இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் திமுக தொண்டன் இல்ல, திமுக தொண்டன் வீட்டு ஒரு சாதாரண சின்ன கை குழந்தை கூட பயப்படாது.
என்னாச்சு? குழந்தை அழறுது.
குழந்தை அழறுது.
குழந்தை அழறுது. உட்வர்ட்ஸ் ஒரு ஸ்பூன் போதும், சரியாயிடும்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவங்களுடைய மொத்த உருவமாக உட்கார்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த இயக்கத்தை நாம் பாதுகாத்தால்தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி காப்பாற்றப்படும்.
பாத்ரூமில் உடைமைகளை வைத்து தங்க வைத்துள்ளனர். நீயும் நானும் ஒன்னா என சாதி ரீதியாக கேட்டு ரேஷன் அரிசியை சமைக்க வைத்து தனி சாப்பாடு மட்டும் சாப்பிட வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளனர்.
நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர்தான் அடுத்த இந்திய பிரதமராக வர வேண்டும்.
வா நீ இல்லப்பா, டேய் கபிலா வா.
खत्म, bye bye, tata, good bye, गया.